இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கோபி மற்றது ஈஸ்வரி என அனைவரும் வந்து இனியாவுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகளை வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. பிறகு வந்து வீட்டிற்கு நேரமாகி விட்டதால கோபி இனியாவை சுதாகர் வீட்டிற்கு கூட்டி வந்து விடுகிறார். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீதிஸ் அங்கே இருந்ததால் வந்து கோபி பேசுகிறார். ஆனால் கோபி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காமல் நீதிஸ் வந்து மாடிக்கு போய்விடுகிறார். இதனால் சுதாகர் கோபியை சமாதானப்படுத்துவதற்காக பேச்சு கொடுக்கிறார். அப்பொழுது கோபி இனியாவிற்கு நாளைக்கு பிறந்த நாள் என்றதால பாக்கியா இனியாவை கூப்பிட்டு ஷாப்பிங் போயிருந்தாருன்னு சொல்கிறார். உடனே சுதாகர், ஆமா இல்லை, நாங்களும் வந்து எங்களுடைய மருமகளின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காகத்தான் நாளைக்கு வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்கிறார். அந்த பார்ட்டியில வந்து நீங்க எல்லாரும் கலந்து கொள்ளணும்னு சொல்கிறார். நானும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை கூப்பிட்டு பெருசாக நடத்த போறேன்னு சொல்லி விடுகிறார். ஆனால் இதை கேட்ட வந்து சந்திரிகா வந்து சுதாகரிடம் சண்டை போடுகிறார். அதற்கு சுதாகர், கோபி வந்து பேசும் பொழுது உன்னுடைய பையன் ஒழுங்காக பேசியிருந்தால் நான் கோபியை ஏமாற்றுவதற்கு இந்த மாதிரியான ட்ராமா பண்ணியிருக்க தேவையில்லைன்னு சொல்கிறார். தொடர்ந்து உன்னுடைய பையன் ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறான், அதை நான் சமாளிக்கும் விதமாக ஏதாவது பண்ண வேண்டியதா இருக்குன்னு சொல்கிறார். வேற வழி இல்லை, நாளைக்கு இனியாவையும் பிறந்த நாளை கொண்டாடுவோம்னு சொல்கிறார். பிறகு மறுநாள் இனியா ஆபீஸுக்கு கிளம்பும் போது நீதிஸ் மற்றும் சந்திரிகாவை வந்து கூப்பிட்டு இனியாவிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து சொல்ல சொல்கிறார். அத்துடன் சுதாகர் ஈஸ்வரிக்கு போன் பண்ணி சாயங்காலம் இனியாவின் பிறந்தநாள் பார்ட்டி இருக்கிறது, நீங்கள் அனைவரும் குடும்பத்துடன் வரணும்னு சொல்கிறார். இதை கேட்டதும் ஈஸ்வரி சந்தோஷப்பட்டு பாக்கியாவிடம் இனியாவிற்கு நல்ல புகுந்த வீடு கிடைச்சிருக்கிறது, அருமையான மாமனார் மாமியார், இனியாவை நல்லா பார்த்துக்கொள்ள மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறார். அப்படி பேசி கொண்டிருக்கும் பொழுது பாக்கியாவின் தோழி ஒருத்தி பாக்கியாவிடம் பேசிட்டு போனதை நினைச்சு ஈஸ்வரி அந்த தோழியை பற்றி கேட்கிறார். உடனே பாக்கியா, ரொம்ப நல்ல பொண்ணு, இன்னும் கல்யாணம் ஆகவில்லை, இப்பொழுதுதான் கல்யாணத்துக்கு சம்மதம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் நீங்க வேணுமென்றால் உங்க பையன் கோபிக்கு அந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி சொல்கிறார். நான் அந்த பொண்ணுடைய அட்ரஸ் வந்து கொடுக்குறேன், குடும்பத்துல போய் பேசி பாருங்கன்னு கோபிக்கு பொண்ணு பார்க்கும் விதமாக ஈஸ்வரி பாக்கியாவிடம் சொல்கிறார். அதுக்கு ஈஸ்வரி வந்து நீ என்ன கிண்டல் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். யாரோ ஒருத்தி என் பையனை வந்து கல்யாணம் பண்றதுக்கு நீயே கல்யாணம் பண்ணி கொள்ளலாம்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா என்ன ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு போய் விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.